வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம். வாழ்க தமிழ். அன்பு சார்ந்த பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் அருள்மிகு மகாலட்சுமியுடைய அருளும் ஆதி மூல சத்குரு வீரபோக வசந்தராயர் கல்கி மகான் மகாலட்சுமி சாமியுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் உரித்தாகட்டும். வருகின்ற இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆவணி மாதம் நாலாம் தேதி அதாவது அறுபத்தி மூணாவது கல்கி ஜெயந்தி விழாவும் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பூஜை விழாவும் மகாலட்சுமியுடைய ஆலயத்தில் வருடந்தோறும் நடைபெற்று வருகிறது. அதேபோல் இந்த வருடம் முப்பத்தி நாலு ஆண்டு முடிந்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பூஜை விழாவும் கல்கி ஜெயந்தி விழாவும் நடைபெற உள்ளது. ஏன் என்று சொன்னால் மக்கள் உடைய மனநிலை ரொம்ப வித்தியாசமாக மாறிக்கொண்டிருக்கிறது. மக்களுடைய மனதுக்குள் கெட்ட எண்ணங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆகினாலே கலினுடைய வேகம் அதிகரித்திருக்கிற காரணத்தினாலே கலிதோஷம் நிவர்த்தியாக வேண்டும் என்பதற்காக மகாலட்சுமியுடைய ஆலயத்தில் கணபதி ஓமம், திரிபுரா சுந்தரி ஓமம், நவக்கிரக ஓமம், சூலினி துர்கா ஓமம், ருத்ர ஓமம், சத்துரு சம்ஹார ஓமம் நடைபெற உள்ளது. புதன்கிழமை காலை ஐந்து மணிக்கு குத்து விளக்கேற்றுதல், அருள் கொடி ஏற்றுதல், கணபதி ஹோமத்துடன் யாகங்கள் தொடர்ந்து நடைபெற உள்ளது. யாருக்கெல்லாம் பாக்கியம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் எங்கிருந்தாலும் வந்து கலந்து கொள்வார்கள். அன்னையின் அருளை, மகாலட்சுமியுடைய அருளை பெற்றுச் செல்வார்கள். ஏன்னா ஒன்பது மணிக்கு மகாலட்சுமிக்கு அபிஷேக அலங்கார பூஜை ஆராதனை நடைபெறும். யாகம் ஐந்து மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணிக்கு பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெறும். அது சமயம் ஒன்பது மணிக்கு அன்னதானம் நடைபெற உள்ளது. தொடர்ந்து நடக்கும். சாது சன்னியாசிகள், மடாதிபதிகள், தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்வார்கள். கலந்து கொண்டு மதியம் ஒரு மணிக்கு மகானுடைய அருளுரை, உலகத்துக்கு என்னென்ன நிகழப்போகிறது என்று உத்தரவு உள்ளே உதிக்கும், அது அறிவிக்கப்படும் என்று சொல்லி என்னுடைய அன்பு அழைப்பாக ஏற்றுக்கொண்டு பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம், வாழ்க தமிழ்.